வெள்ளாள முடிமன்னர்களுடைய குலத்தினை குறிப்பிடும் சாசனங்கள் மிகவும் குறைவுதான். அவற்றுள் நீலம்பூர் காணிச்செப்பேடானது வெள்ளாள மகாராசாவாகிய சேரராசா என்று சேர மன்னர்களை வெள்ளாளர் என்று அடையாளப்படுத்துகிறது. மேலும் சேரகுல வேளாளர் என்ற பிரிவினர் சேரமான் பெருமான் நாயனார் வழிவந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். சோழ மன்னனுக்கு வளவன் எனக்கூடிய பட்டமானது பெருவாரியாக பயின்று வரும். இந்த வளவன் என்பதற்கு நேரடியாக வேளாளன் என்றே பொருள். சோழன் பூர்வ விருத்தி எனும் மெக்கன்சி பதிப்பித்த ஓலைச்சுவடியானது உத்தராதியிலிருந்த தாய்மான் நல்லி என்கிற சோழனாகிற வெள்ளாளன் என்று குறிப்பிடுகிறது. கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டானது வெள்ளாள சோழரில் தேவன் ராசராசனன் என்று நேரடியாக குறிப்பிடுகிறது. ராஜராஜ சோழன் உலாவானது செங்கழுநீர் மாலையை அணியக்கூடியவன் என்று குறிப்பிடுகிறது. இந்த செங்கழுநீர் மாலையானது வேளாளருக்கு உரித்தது என்று முன்பே சுட்டப்பட்டது. மெக்கன்சியால் பதிப்பிக்கப்பட்ட மும்மண்டல பண்டைய மன்னர் வரலாறு எனும் ஓலைச்சுவடியானது வடதேசத்தில் உள்ள பாண்டியனாகிற வெள்ளாளன் என்று குறிப்பிடுகிறது. இடங்கை வலங்கையர் புராணமானது பாண்டியன் வங்கிஷித்த வெள்ளாளர் என்று குறிப்பிடுகிறது. புறநானூறு 53வது பாடலானது ஏற்கலப்பை உடைய பலராமன் போன்றவன் என்று பாண்டியன் ஒப்பிடப்படுகிறான். ஏற்கலப்பிக்கு உரியவர்கள் வேளாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோக களப்பிரர் எனக்கூடிய மரபினர் குறித்து அவர்கள் தமிழக நிலத்திற்கு உரித்தானவர்கள் அல்ல எனும் கருத்தானது பெருவாரியாக கருதப்படுகிறது. தற்கால நிலத்தின் அடிப்படையில் தமிழக வரலாற்றினை குறிப்பிடுவது என்பது தவறானதாகும். களப்பிரர்களின் குடியினை கூறும் அரித்துவாரமங்கல செப்பேடானது நீலி பழி கழுவியும் உழைவாரி அன்னமிட்டும் சேர சோழ பாண்டிய மூவரையும் சிறை வைத்தும் என்று குறிப்பிடுகிறது. நீலி பழி தீர்த்தவர்கள் வேளாளர் என்பது நாம் அறிந்த ஒன்றே. அதே செப்பேட்டில் களப்பிரருக்கு நெருங்கிய குடிகளும் குறிப்பிடப்படுகிறது. இவை நேரடியாக வெள்ளாளர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. கேகய அரச குலத்தவரான ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் பல்லவ வழித்தோன்றலான கருணாகர தொண்டைமானும் தாயன வேளிர் மரபினரான அரிவட்டாயரும் முடிவேந்தர் காலத்தில் வேளாளர் என்று குறிப்பிடப்பட்டதன் மூலமாக வேளாளர் யாவரும் முடிவேந்தர், பதினெண்குடி வேளிர் மற்றும் பிற அரச மரபினர் என்பதை அறிய முடிகிறது.